அனைவருக்கும் வணக்கம். கலச மீடியாவில் இன்னைக்கு நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அருமையான ஒரு அமாவாசை தினத்தில் கோம்பைக்காட்டில் ஐயாவனுடைய சன்னிதானத்தில் நாம் எல்லாரும் இன்றைக்கி நின்றுருக்கிறோம். பல வீடியோக்களை நம்ம கலச மீடியாவின் வழியாக நாம் எல்லாரும் தகவல் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம கூட இங்கே மீனாட்சி அப்படிங்கிறவங்க இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றிய தகவல், அவங்களே வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க, ஐயாவை பார்க்க வரக்கூடிய ஒரு சில சந்தர்ப்பங்கள், அதை பற்றி அவங்களுடைய அனுபவங்களை சொல்கிறாங்க. வாங்க எல்லாரும் கேட்கலாம்.
வணக்கம். நான் வந்து ஐயாவை பார்க்கணுன்னு போன மாதத்துலேருந்து வரணுன்னு வர முடியல எனக்கு. நான் திருவெண்காட்டு புதன் சனத்துலேருந்து வந்திருக்கேங்க. எனக்கு ரொம்ப உடம்பு முடியல. எல்லாரும் சொன்னாங்க ஐயாவை பற்றி, அதனால் நான் இங்கே வந்திருக்கேங்க ஐயா. வந்தோடனே எனக்கு கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி இருக்குது. நான் தொடர்ந்து வரேங்க ஐயா. அடுத்த அடுத்த மாதம் வரும்போது எங்கள் வீட்டுக்காரவங்களை அழைச்சிட்டு வரேங்க ஐயா.
ஆ சரி.
ஆ அழைச்சிட்டு வரேங்க ஐயா. எங்கள் பொண்ணுக்கும் குழந்த இல்லை, அதனால் நான் வரேன். எல்லாத்துக்கும் உடம்பு சுத்தமாகவே கால் நடக்க முடியலங்க ஐயா எனக்கு. அதனால் ஐயாவை பார்க்கணும், ஐயாட்ட பார்த்தா சரியாக போய்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா. அதனால் வந்திருக்கேங்க ஐயா.
மதுரையிலிருந்து நம்ம ஐயாவனுடைய பக்தர் அமராவதி அழகர் சாமி அப்படின்னு ரெண்டு பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவம் இந்த இடத்துல ரொம்ப விசித்திரமாக இருக்குது. அவங்கள பற்றி, அவங்களுடைய அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கேட்கலாங்களா? வாங்க.
நாங்கள் சற்குரு ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். எங்கள் வீட்டுக்காருக்கு நெஞ்சு வலி வந்து ஆஞ்சியோ பண்ணோம். அவர் ரொம்ப முடியாத பட்சத்தில் இருந்தார். டாக்டரெல்லாம் கை விரிச்சிட்டாங்க. நாங்கள் இங்கே வந்தோம். வந்து ஐயாட்ட வந்து சு முறையிட்டு கண்ணீர் விட்டோம்.
ம்.
ஐயாட்ட வரவும் கொஞ்சம் இப்போ நடக்க முடியாமல் இருந்தாங்க. இப்போ ஐயாட்ட வரவும் எங்களுக்கு கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் தெரியுது.
சரி.
அதனால் நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு ஆறு மாதமா வந்துக்கிட்டு இருக்கோம் ஐயாட்ட.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தேன். இந்த இடத்த இந்த கல்லில் படுத்திருந்தீங்க இல்லையா? இப்படி ஒரு பிரார்த்தனை அப்படிங்கிறது இப்படி நீங்களா பண்ணுறீங்களா? இதில் வந்து ஏதாவது ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படி அப்படிங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் இங்கே பண்ணுறீங்களா?
விமோச்சனம் கிடைக்கும்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அங்கே இதில் கல்லில் படுத்தால் விமோச்சனம் கிடைக்கும், க உடம்புல தே உயிரில் இருக்கிறதெல்லாம் தீரும்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்து இதில் படுத்து ஒரு பத்து நிமிஷம் மனசை கொண்டு ஒருநிலைப்படுத்தி அதில் படுத்திருந்தால் நமக்கு கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றனால நாங்கள் ஐயா எங்களுக்கு நல்லா வழிகாட்டுவார் அப்படின்றனால நாங்கள் படுத்திருக்கோம்.
இப்போ கால் வலின்னு சொல்கிறீங்க. இந்த பிரார்த்தனை இந்த இடத்துல வந்து நீங்கள் செய்கிறீங்க. நாங்கள் கூட கலச மீடியாவில் பார்த்தோம். அப்படி நீங்கள் படுத்து ஐயாவை நினச்சி இங்கே பிரார்த்தனை பண்ணீங்க இல்லையா? அந்த பிரார்த்தனையினால் உங்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் கொஞ்சம் நல்லா இருக்குதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் இப்போ தான் வந்து இந்த மொதல் ஒரு தடவை படுத்திருக்கேன்.
ம்.
இனி அடுத்து ஆனால் ஏற்கனவே படுத்திருந்தவங்க சொன்னாங்க, இது படுத்திருந்தனால எங்களுக்கு தேவலையாயிருக்கு, நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ.
அதனால இந்த வட்டம் நாங்கள் வந்து படுத்திருக்கோம்.
ஆ.
ஐயா நல்ல வழி காட்டுவாருன்ற நம்பிக்கையில் நாங்கள் செய்கிறோம்.
ஆ. ஆ.
நல்ல வழி காட்டுவார் ஐயா, உறுதியாக நம்பலாம்.
ஆ.
நன்றி, வணக்கம்.
இப்போ ஐயாவனுடைய சன்னிதானம் இங்கே கோம்பக்காட்டில் நிறைய பேர்த்த நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை சொல்லும்போது நான் போன வருஷம் வந்தேன், இந்த வருஷம் வந்தேன், ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, இன்னைக்கு நாம் பார்த்த ஒரு பக்தர் ஐயாவை ஜீவசமாதிக்கு முன்னாடி அவர் பார்த்துருக்கிறாருன்னு சொன்னால், உயிரோடு இருக்கும்போது பார்த்துருக்காரு பார்த்தீங்களா? அந்த அனுபவத்தை நாம் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணுங்க. அவரை இப்போ நம்ம பார்க்கலாங்களா? வாங்க போகலாம்.
வணக்கம். இப்போ ஐயாவுடைய ஜீவசமாதிக்கு வந்திருக்கிறேன் கோம்பக்காட்டுக்கு. நான் ஐயா உயிரோடு இருக்கிற காலத்திலேயே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன், அவரை பார்த்துருக்கேன்.
ம்.
அன்றைக்கி இருந்த சூழ்நிலையெல்லாம் கரை காடு ரோடு வசதி இது இல்லை, புல் முளைச்ச மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஐயா இங்கே இருக்கிறாரு அங்கே இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க, பின்னாடியே ஓடுவோம், போய் பார்ப்போம், சத்தம் போடுவார், போய் ஏன்டா இங்கே வரீங்கன்னு சொல்லுவார். அப்படிலாம் இருந்தார் ஒரு டயத்தில். நாங்கள் பின்னாடியே போய் அலைஞ்சிக்கிட்டு திரிவோம். அவர் இங்கே இருக்கார், செலும்பமலைக்கு போயிட்டாரும்பாங்க, இந்த பூந்தோட்டத்தில் இருக்காரும்பாங்க, கோம்பக்காட்டில் இருப்பாருங்க, அங்கங்கே போவோம்.
ம். ம்.
அவரை அப்படிலாம் பார்த்து தேடி நைட்டில் தான் அவர் தங்கி அவரை பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரே ஒரு ட்ரிப்பு. அடுத்த முறை அவரை வர முடிஞ்சு வந்து பார்க்க முடியல, எனக்கு அந்த வாய்ப்பு அமையலை.
ம்.
அதுக்கு பின்னாடி இப்போது எனக்கு உடம்பு முடியாமல் போனதுக்கு பின்னாடி இப்போ ஒரு ஆறு ஏழு மாதமாக அந்த ஐயாட்ட வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்ததுக்கு பின்னாடி ரொம்ப நல்லா இருக்குது என் உடம்பு. ஆஞ்சி பண்ணியிருக்கேன், நீர் பிரச்சனை இருக்குது, நீரிழிவு நோய் இருக்குது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சௌகரியமாகிடுச்சு எனக்கு.
ம்.
நான் நல்லா இருக்குது. இப்போ வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு மாதம் வேலைக்கு வேறு போய்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதுக்கு மேலே வேலையே பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருந்தேன்.
சரிங்க.
இப்போ ஒரு மாதம் வேலைக்கெல்லாம் போகிறேன்.
ம்.
வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி என் உடம்பு தெளிவாயிருச்சு.
அப்போ ஐயாவை நீங்கள் பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஐயாவனோட பார்க்கும்போது ஐயாவனுடைய தோற்றம் எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
ம் ஆமாம் ஆமாம், ஐயா உயிரோடு இருக்கும்போதே பார்த்துருக்கேன். ம் ம் ஐயா வந்து தோற்றம் எப்படி கேட்டிங்கன்னா, காலில் க ஒரு பேப்பரை கட்டிக்கிட்டு உட்காந்துருப்பார்.
இன்னும் பக்கத்துக்கு. ஆ. ஆ.
அவர் இந்த கிழிஞ்ச சட்டை ஒரு துணி போட்டுருவார், தோளில் தோளில் வந்து இது ஒரு சமுக்காளம் மாதிரி போட்டிருப்பார்.
ம்.
வண்டியில் உட்காந்து போய் பார்த்துருக்கேன்.
ம்.
அவர் அந்த இதில் சாலையில் உட்காந்துருக்கும் போது கட்டிலில் உட்காந்து காலில் பேப்பர்லாம் கட்டிக்கிட்டு உட்காந்துருப்பார்.
ஆ. சரி.
காலில் கும்பிட்டு விழுந்தேன்.
ஆ.
ஏன்டா சாமி என் காலில் விழுந்து பாவத்தை என் மேலே சுமத்துற அப்படின்னு என்னை வஞ்சிருக்கிறாரு.
ஆ. ஆ.
அந்த மாதிரி சூழ்நிலைலாம் எனக்கு ஒரு ட்ரிப் ஒரே ஒரு முறை தான் அவரை பார்த்துருக்கேன். அவர் உயிரோடு இருக்கையில்.
ம்.
மறுமுறை வரலாம்னு இருந்தேன், ஆனால் வர முடியலை, வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம். ம்.
அது அவருடைய அந்த வாய்ப்பை நான் ஐயா எனக்கு தரலை. அவர் இப்போ தான் தந்திருக்கிறார் அந்த வாய்ப்பை.
ம். ம். சொந்த அனுபவங்கள் அப்படிங்கிறத தான் நம்ம கலச மீடியாவில் பகிர்ந்துக்கிறோம். நிறைய செவி வழி செய்திகள் நிறைய கேட்டிருக்கிறோம். மருத்துவம் ஒரு டாக்டர் பார்க்க முடியாத ஒரு நோயை ஐயா குணப்படுத்தி இருக்கிறார். நிறைய கஷ்டங்கள் வந்திருக்குது, அந்த கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணியிருக்கிறார். பண முடக்கம் வந்திருக்குது, பண முடக்கத்தை நிவர்த்தி பண்ணியிருக்கிறார். ஆனால் திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒரு அன்பர் இங்கே வந்திருக்காருங்க. அவருக்கு நடந்த ஒரு சோதனை அப்படின்னு சொன்னால் நம்ம கண்கள்லேயே தாரை தாரையாக கண்ணீர் வந்துடும். அவர் வாயினால் அந்த அனுபவத்தை இப்போ நம்ம கேட்கலாங்களா? வாங்க போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் திருச்சி மாவட்டம் தொட்டிய வட்டம் நாயனூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோங்க. எங்கள் வீடு வந்து மூணாவது மாதம் இருபத்தெட்டாந்தேதி நெருப்பு பிடிச்சிருச்சு. சிலிண்ட்ரு எல்லாமே வெடிச்சிருச்சு. அதில் இருந்த பணமெல்லாம் காலியாகிருச்சு, ஒன்று கூட இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் கேள்விப்பட்டோம், இப்படி ஐயா கிட்ட போங்க, ஏதோ ஒரு வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு நிறைய யூடியூப்லேயும் பார்த்தோம், மக்களும் சொன்னாங்க. அதனால் நான் இப்போ மூணாவது டைம் அங்கே வந்திருக்கேன். ஒவ்வொரு டைம் வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு பொருள் கிடச்சிருக்கு. இப்போ மூணாவது டைம் நான் வந்துட்டு போகிறேன். நாளையிலேருந்து என் வீட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறேன். அதற்கு உண்டான பணமும் ஆங்கிலம் எல்லாம் அட்டையெல்லாம் எனக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. அதற்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
திருச்சி மாவட்டத்திலிருந்து உயர்திரு கண்ணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த ஊரில், திருச்சி மாவட்டத்தில் அவர் இப்போ சொல்ல போகிறார் பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் அவர் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறார். அப்படி ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தும் கூட ஐயாவை பற்றி கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கிறாருன்னா அவர் அனுபவத்தை நம்ம கேட்கணுமா வேண்டாமா? வாங்க கேட்கலாம்.
திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் நாகநல்லூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக பணியாற்றிருக்கிறேன். இப்போ வந்து நம்மளை வந்து விவசாயம் வந்து ஓரளவுக்கு காஞ்சி போயிருந்துச்சு. முதல் தாட்டி போன தாட்டி பௌர்ணமிக்கு வந்தேன். ஐயா ஐயா வந்து வணங்கிட்டு போனால் எனக்கு வந்து விவசாயம் நல்லா வரணும், என் குடும்பம் என் புள்ள குட்டிங்க எல்லாம் நல்லா சிறப்பாக படித்து நல்ல ஒரு மார்க் வாங்கி நல்ல ஒரு அதிக ஒரு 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 போஸ்டிங்கில் போகணும், கவர்மெண்ட் போஸ்டிங்கில் அப்படின்னு வேண்டுது வேண்டியிருக்கிறேன். அது இல்லாமல் ரெண்டா ரெண்டாவது ஒரு கோரிக்கை வந்து எனக்கு வந்து போரில் வந்து தண்ணி இன்னும் சிறப்பாக இருந்து ஒரு இன்னும் ஒரு பத்து பேர்த்துக்கு தண்ணி விட்டு மக்கள் பூரா நல்லா இருக்கணும், எல்லா பக்கத்தில் இருக்கிற விவசாயி பூரா நல்லா நன்மை பண்ணணும் என்னால் அப்படின்னு பொதுமக்களை வேண்டிக்கிட்டு ஊர் பொதுமக்கள் நல்லா இருக்கணும்ட்டு ஐயாவோட நம்ம கனகம்பட்டிக்கு வந்திருக்கிறேங்க. கனகம்பட்டிக்கு வந்து நம்ம சார்குழு பழனிசாமி சுவாமி அவர்களை வேண்டிக் கொண்டு மறுபடியும் என்னுடைய பயலை கூட்டி வந்து நான் வந்து ஐயாவோட காணிக்கையை மொட்டை அடித்து நான் இன்னும் சிறப்பாக பணியாற்றி இன்னும் நல்லா ஒரு பொதுமக்களுக்கு வேண்டுன்னு எனக்கு விவசாயம் நல்லா சூப்பராக வரணுங்க. அதுக்காக தான் இந்த கோயிலுக்கு வந்துடும். அடுத்தது அடுத்தது பௌர்ணமிக்கு சந்திக்க போகிறேன். மூன்றாவது முறையாக வந்து இன்னும் வந்து நான் இப்போ வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி தான் வாங்கி கொடுத்தேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் சக்திக்கு அன்னதானத்துக்கு. அடுத்தாட்டி வரும்போது நான் அதிகமாக நான் செய்வேன். எனக்கு இன்னும் எப்படி எப்படி எனக்கு இன்னும் அதிகம் வந்து எனக்கு வந்து விவசாயம் நல்லா வரணுங்க. விவசாயம் நம்பி தான் நான் இருக்கிறேன். நான் ஒரு விவசாயி.
வணக்கம்.